நம் நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 30ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் 2025ஆம் ஆண்டு தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி வாகன ஓட்டிகளுக்கு இலவச கண் மருத்துவ முகாம் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கண் மருத்துவ முகாமில் வாகன ஓட்டிகள் கண்களை தூர பார்வை, கிட்ட பார்வை போன்ற பல்வேறு பரிசோதனைகள் இலவசமாக செய்து கொண்டனர். சாலை பாதுகாப்பில் இருசக்கர வாகன ஓட்டுநர்களுக்கு தலைக்கவசம் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வட்டார போக்குவரத்து அலுவலர் பன்னீர்செல்வம் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் உயிர்கவசமாக எண்ணி அணிய வேண்டும், தூக்கமின்மை காரணமாக வாகனத்தை இயக்கினால் பெருமளவு சாலை விபத்து ஏற்படும் உள்ளிட்ட அறிவுரைகளை வாகன ஓட்டுநர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.